என் பேர் பெரியசாமி, திண்டுக்கல் மாவட்டம். நான் கறவை மாடு வச்சு பால் கறந்துக்கிட்டு இருந்தேன். திடீர்னு என்ன சூழ்நிலையோ நேரங்காலமோ தெரியலை, மாடு பூரா 2 மாடு இறந்து போச்சு, 2 மாடு முடியாமல் போயிடுச்சு. மாட்டெல்லாம் கொடுத்தாச்சு. திடீர்னு பால் கறவைக்கு ஒரு நண்பர் வீட்டுக்கு போனேன். சாமி அங்கே இருந்தார். சாமி இருக்கும்போது எல்லாம் ஒரு திண்ணூறு வச்சு விட்டார். வைக்கும்போது என்னைய சாமியை கும்பிட்டேன். சாமி வந்து என்னைய கும்பிடாத, இறைவனை கும்பிடு, சிவபெருமானை கும்பிடு அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு வந்து ஒரு வாரம் தான் ஆகுது. ஒரு வாரத்துக்குள்ளே எல்லாமே தலைகீழாக மாறிடுச்சு. சிவன் அருளாலையும் அந்த மீனாட்சி தாய் அருளாலையும் இன்னைக்கு நல்லபடியாக என் தொழிலும் ஓடுது, நானும் நல்லபடியாக இருக்கிறேன். எங்கிட்டு போனாலும் காசு கண்ணை வேணும்னா வாங்கிக்கங்கிறாங்க. எல்லாம் அந்த மீனாட்சி தாய் அருளாலையும் சிவன் அருளாலையும் நல்லபடியாகவே இருக்குது. எல்லாம் பரவாயில்ல. பழையபடிக்கு சாமியை போய் கும்பிட்டேன். என்னைய வணங்காத, சிவபெருமானை வணங்கு, அந்த மீனாட்சி தாயை வணங்கு, உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொன்னார். அது பிரகாரம் எல்லாமே நல்லா எனக்கு குடும்பத்தில் எல்லாமே நல்லா இருக்குது இப்போ அந்த ஒரு வாரத்துக்கெல்லாம். இன்னொரு விஷயம், ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம், அழுது புலம்புனேன். நைட்டில் கண்ணீர் தண்ணி அதான் கண் கலங்குச்சு. அந்த நேரத்துக்கு பார்த்தா சாமி வந்து திண்ணூறு அந்த பகல் நைட்டு வச்சு சாயங்காலம் வச்சு விட்டார். அந்த நைட்டு வந்து சாமி தச்சுருக என் முன்னாடி வந்து நின்றார். ஐயோ தெய்வமே, இப்படி வந்து நிற்கிறீங்களே அப்படின்னு. அப்போ சாமி சொன்னார், நான் வந்திருக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கும்போது நீ ஏன் தயங்குற அப்படின்னு சொல்லி எனக்கு பழையபடிக்கு ஒரு ஊக்கமும் உற்சாகமும் சாமி எனக்கு கொடுத்தாரு. மீனாட்சியும் சிவபெருமானையும் வணங்குன்னு சொல்லி சாமி சொன்னார்.
வணக்கம், என் பெயர் முருகன். நான் சென்ட்ரலில் ரொம்ப வருஷமாக ஆட்டோ ஓட்டிக்கிட்டு வரேன். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால் குருஜி நான் சவாரி மூலியமாக சந்தித்தேன். அப்போது வந்து நான் ரொம்ப துயரத்தில் இருந்தேன். எனக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள், சூசைட் பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட இருந்தேன். எனக்கு 3 பெண் பிள்ளைகள் வச்சுருந்தும் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தேன். அப்போது குருஜா வந்து என்கிட்ட வார்த்தைகளை கொடுக்க சொல்ல என்னுடைய கஷ்டம் என்ன ஒரு மாதிரியாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். என்னுடைய வருத்தத்தை சொன்னேன். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நீங்கள் இந்த மாதிரி வந்து சில வழிபாடுகள் பண்ணுங்கள், நான் சொல்கிற கடவுளை கும்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில அம்மன்களை எல்லாரையும் சொன்னார். அவர் சொன்ன வழிபாடுபடி நான் நடத்திக்கிட்டு வந்தேன். இன்றைக்கி 3 பிள்ளைக்கு கட்டி கொடுத்து எனக்கு பேர பிள்ளைங்களோட நல்லா சந்தோஷமாக இருக்கேன். குருஜியுடைய சொல்படி கேட்டு எல்லாருமே நல்லா இருங்க, எல்லாம் நல்லா இருக்க என்னுடைய குருஜிக்கு வந்து ஏழை பணக்காரன்ற இது இல்லை, நான் ஒரு சாதாரண ஆட்டோ டிரைவர். என்கிட்ட இப்படி பழகுவாரா, என்கிட்ட இப்படி இருப்பாரான்னு தெரியாது. அப்படி இருந்தால் எனக்கு இன்றைக்கி வரைக்கும் எனக்கு எல்லா வழிபாடுகளும் சொல்லித்தராரு. எனக்கு பாகுபாடு இல்லாமல் ஒரு பிள்ளை மாதிரி என்னை பார்த்துக்கிறாரு. எந்த ஒரு குறையும் இல்லை, நல்ல மாதிரியாக இருக்கேன். குருஜியுடைய அருள்வாக்கு, குருஜியுடைய இதை கேட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும். அவருக்கு ஏழை பணக்காரன்ற பாகுபாடு கண்டிப்பாக கிடையாது. நான்லாம் வந்து ஒரு சாதாரண ஒரு ஆட்டோ டிரைவர். எனக்கு எந்த வசதி, சொந்த வீடு வாசல் எதுவுமே கிடையாது, பண வசதியும் கிடையாது. அப்படி இருந்தும் என்கிட்ட ஒரு நல்ல அன்பாக நெருக்கமாக எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் எனக்கு கஷ்டம் இருந்தால் அந்த நேரத்தில் அவராக ஃபோன் பண்ணுவார். எப்படி தான் பண்ணுவார்னு தெரியாது, ஆனால் அந்த டைமுக்கு கரெக்டாக ஃபோன் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி இருக்கிறீங்க, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார். அதுக்கேற்ற மாதிரி அவருடைய வழிபாடை கேட்டு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வரைக்கும் நல்லா இருக்கிறேன்.
இல்லாமல் இருந்துச்சு, தண்ணி பஞ்சம் இருந்துச்சு. சாமி வந்த முகூர்த்தமாக தண்ணி பஞ்சம் இப்போ எங்களுக்கு இல்லை, நல்ல முறையாக இருக்கிறோம் நாங்கள். இந்த தெய்வ அருள்னால எங்களுக்கு தண்ணி பஞ்சம் நீங்குச்சு சாமி. இவர் எங்கள் எழுகையில் இருந்தாருன்னா எங்களுக்கு எம்பிட்டோ ஒரு பாக்கியம் கிடைக்கும் எங்களுக்கு.
ஆமாங்க, எங்கள் சாமி இங்கே வந்தார், மழை நல்லா பெஞ்சிச்சு, இப்போ நல்லா செழிப்பாக இருக்குது. எங்கள் சாமி பேசாமல் இங்கேயே இருந்தால் கூட நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
எங்கள் சாமி வந்ததுலேருந்து எங்கள் கஷ்டம் கொஞ்சம் நீந்தது. தண்ணி பஞ்சம் எங்களுக்கு செல்வாக்கியத்தை கொடுத்துருச்சு. நாங்கள் கிணத்துக்கு பானையில் தூக்கிட்டு போய்கிட்டு இருந்தோம். இவர் வந்து எங்கள் மண்ணில் காலை எடுத்து வச்சார் சாமி. எங்களுக்கு தண்ணி பஞ்சம் நீங்குச்சு, எந்த கவலையும் இல்லாமல் இப்போ இருக்கிறோம். எங்களுக்கு இந்த இதே போதும் சாமி. இன்னும் எங்கள் சாமி இங்கே இருந்தாருன்னா எங்களுக்கு ரொம்ப மேலும் மேலும் நல்லதுதான் கிடைக்கும்.